Hi friends, welcome to Gayathri Karthik channel.
கொடுங்க மம்மி.
இப்போ வந்து நம்ம இட்லிக்கு வந்து சிக்கன் குருமா தான் பண்ண போகிறோம். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றி அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் போட்டுக்கிறோம். இது வந்து பொரியட்டும். வெறும் இப்போ இதெல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் நம்ம வந்து இது கூட சேர்த்துக்கலாம். ஆச்சா, தயவுசெய்து இறங்கி போயிடு.
ஆமா.
இப்போ கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம் இது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தக்காளியை வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து வதக்கிக்கலாம்.
சிரிப்பு வருது, சிரிப்பு வருது.
நகை. தக்காளி வதங்குறப்பே வந்து பார்த்தீங்கன்னா உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து சேர்த்துக்கலாம்.
அம்மா போட்டுவா தண்ணி வைப்பா.
வேணாம், அப்படியே வச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிக்கனு அப்புறம் அந்த தக்காளி எல்லாம் சேர்ந்து வதங்கும். அது வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். நல்லா வதக்கிக்கலாம். சிக்கன்லேருந்து வதங்கி தண்ணிலாம் வெளியே வந்துடும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விடலாம்.
சிக்கன் வந்து வதங்கிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேங்காவை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு முக்கால் தேங்காய், அதாவது ஒரு முழு அரை மூடி, அப்புறமேட்டு இன்னொரு அரை மூடியில் ஒரு பாதி தேங்காய் வந்து எடுத்திருக்கேன். அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்க்குறேன். மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் தனியா பவுடர் சேர்க்குறேன். அப்புறமேட்டு ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மிக்ஸ்சராக அரைச்சி வச்சுக்கலாம். இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா குழம்பு கொஞ்சம் திக்காக வரணும் அப்படின்றதுக்காகையும் டேஸ்ட்டுக்காகையும் நான் வந்து அது பேர் என்ன, பாப்பி சீட்ஸுங்க, ஐயோ பேர் வரமாட்டேங்குதே, கசகசா வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கோங்க. ஊற வச்சு சேர்த்திங்கனாலும் நல்லது. நான் ஊற வைக்க டைம் இல்லாததுனால அப்படியே சேர்த்து அரைச்சிக்கலாம். வாங்க சிக்கன் வதங்கிருச்சான்னு பார்த்துட்டு இதை ஆட் பண்ணலாம்.
பார்த்தீங்கன்னா இப்போ தக்காளி சிக்கன் எல்லாம் நல்லா வதங்கி ஒன்று கூடி வந்துருச்சு. இப்போ வந்து என்ன பண்ண போகிறோன்னா, தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, தேங்காவோட சேர்த்து chilli powder, garam masala powder, தனியா பவுடர் இது எல்லாத்தையும் சேர்த்து தேங்காய் பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம். அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா கசகசாவும் போட்டு அரைச்சிருக்கோம். இதை அந்த பேஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த சிக்கனோட நம்ம சேர்க்கலாம். இது ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வந்து நம்ம இந்த தேங்காவையும் சேர்த்து வதக்கிக்கலாம். பயங்கர டேஸ்டியாக இருக்கும் இந்த குருமா. கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் எங்கள் வீட்டில் இருக்கவங்களோட ரியாக்ஷன் வந்து உங்களுக்கு தெரியும். அப்போ தான் நீங்கள் இதை வீட்டில் செஞ்சு பார்ப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் நல்லா சேர்ந்து வதங்கிருச்சு. இப்போ தேங்காய் பேஸ்ட்டும் இது கூட இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு மிக்சி ஜார் வாஷ் பண்ண தண்ணி ஊற்றிக்கலாம்.
இதே தண்ணி தான் இது.
தாக்ஷா ஒரு கிளாஸ் தண்ணி எடு.
சரி.
தண்ணி வந்து உங்கள் வீட்டில் எந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் சாப்பிடுவாங்கன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். கொஞ்சம் தண்ணியாக சாப்பிடுவாங்க அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. கொஞ்சம் திக்கானா இதே மாதிரி விட்டுருங்க. விசில் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்கனாக இருக்கும்.
மம்மி.
வீட்டில் இருக்க ஆளுங்களை பொறுத்து வைங்க. இந்த கிளாஸ் ஃபுல்லாக தண்ணி எடு. இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் கூட நான் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த குழம்புல லாஸ்ட்டாக வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம், சேர்த்துக்காமலும் விட்டுடலாம். நான் வந்து எப்பயுமே வந்து சிக்கன் குழம்புல உருளைக்கிழங்கு சேர்ப்பேன். உருளைக்கிழங்கு வீட்டில் இருந்துச்சுன்னா சிக்கன் குழம்புல கண்டிப்பாக நான் சேர்த்துருவேன். அது எடுடி, தண்ணி எடு கூட.
போதுமா? போதுமான்னு கேட்குறேன்.
ஃபஸ்ட்டு தண்ணி கேட்டால் கொடுக்குறாளா பாருங்க.
முதல்ல வீடு சொல்லாதம்மா.
சூப்பரான கன்சிஸ்டன்சி இது. நான் இன்னும் கூட ஒரு அரை கிளாஸ் வந்து ஊற்றிக்கிறேன் தண்ணி. அரை கிளாஸ் எடு, அப்படியே இதுலேயே தண்ணி எடு, அரை கிளாஸ். ஏன்னா வந்து கடைசியில் கொதிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக குழம்பு வந்து திக்காகும். எடு, ஃபுல்லாக எடு, ஃபுல்லாக எடு. அதனால ஊற்றிக்கலாம். அதுக்குன்னு நீங்கள் நிறைய ஊற்றிடாதீங்க. நம்ம இதை குக்கரில் வைக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா தண்ணியும் அவ்வளோ வத்தாது. திறந்தே கொதிக்க விட்டோன்னா நல்லா வற்றும். இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா உப்பு காரம் வந்து செக் பண்ணிக்கோங்க. நான் இப்போ செக் பண்ணிட்டு வரேன். எல்லாமே பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்குது. லைட்டாக வந்து நான் உப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த குக்கரை மூடி வச்சு கரெக்டாக ரெண்டே ரெண்டு விசில் தான். உருளைக்கிழங்கு சிக்கன் எல்லாம் வெந்து சூப்பரான குருமா வந்து ரெடி ஆகிடும். கடைசியில் நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கலாம். இப்போ நான் குக்கரை மூடி வச்சுட்டு விசில் வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன்.
சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி. லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தலையை போட்டுட்டேன். குக்கரை இதுக்கு மேலே ஆன் பண்ணவே தேவையில்ல. பாருங்க கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இட்லிக்கு ஊற்றி சாப்பிட இப்படி தான் நல்லாயிருக்கும். சிக்கன்லாம் சூப்பராக வெந்துருச்சு. நம்ம இட்லியில் ஊற்றி சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். சிக்கன் குழம்பு தான், ஜாலி தான் ரெண்டு பேருக்கும்.
நான் ரெண்டு தான் கேட்கலே. நான் ரெண்டே ரெண்டு தான் கேட்டேன். நானும் ரெண்டு தான் கேட்டேன். எனக்கு 3 ஸ்பூன் ஊத்து.
3 ஸ்பூனா?
சி, 3 கரண்டி ஊத்து. பக்கத்துல ஊத்துமா?
எனக்கு 3 கரண்டி.
பக்கத்துல ஊத்துமா?
அது இட்லி மேலேயே ஊற்றிருக்கேன் பாரு.
ருவனுக்கு வீடு கட்டிட்டாங்க அம்மா. அம்மா, ருவன் வீடு கட்டிட்டியாமா?
ஆமாம்.
ருவன் ஜாலி.
வா, ஃபுல்லா இது ஃபுல்லா கவர் ஆகணும். அவ்வளோ ஊத்து.
இப்பெல்லாம் ஊற்ற முடியாது, சாப்பிடு.
இப்போ ஓகே.
ரெண்டு பேரும் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
அதுக்கு முன்னாடி கை கழுவணும்.
போய் கை கழுவிட்டு வாங்க.
பாப்பா
ஒன்.
செம்மையா இருக்கு. ஆஹா ஆஹா,
ஏய் நடிக்காம சொல்லுடி.
சீரியஸா செம்மையா தான் இருக்கு எனக்கு.
கேமரா ஆன் பண்ணாதே நடிப்பா இவ.
வேற லெவலா இருக்கு.
அப்படி வேற லெவல்ல இருக்கா?
ஆமா, செம்ம.
சிக்கன்லாம் எப்படி இருக்கு? சாஃப்டா இருக்கா? உருளைக்கிழங்கு எப்படி இருக்கு?
சிக்கன் சாப்பிட்டே பார்க்கல நானு.
என்ன சுடுதா?
செம்மையா இருக்கு.
சாப்பிட்ருவியா நீயே?
பொட்டேட்டோனா பொட்டேட்டோ தான்.
என்ன ரொம்ப என்னாச்சு, சூடா?
இட்லி செம்மையா இருக்கணும்.
இட்லி எடுத்து உருளைக்கிழங்கோட வச்சு சிக்கன் வச்சு
நல்லா குழப்பி அடிக்கணும், குழப்பி அடிக்கணும், குழப்பி குழப்பி அடி.
எங்கள் அத்தை வெளியில் போகிறதுக்கு கிளம்பிட்டாங்க. இட்லி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எங்கள் அங்கிள் எங்கே கிளம்புனாலும் இப்படி தான் வெள்ளையும் சொல்லியுமா இருந்துருவார்.
வீட்டில் இருந்தாலும்.
வீட்டில் இருந்தாலும் இப்படி தான் வந்து ரெடி ஆயிடுவார்.
இதெல்லாம் போட்டு எடுத்து போட்டு.
எப்படி அங்கிள் இருக்கு?
சூப்பராக இருக்கு.
சிக்கன் சாப்பிட மாட்டாரு. சரி இன்னைக்கு ஒரு நாள் நான் குழம்பு வச்சிருக்கேன்னு சாப்பிட்றது அதிசயம்.
குருமா குழம்பு மாதிரி, குருமா குழம்பு மாதிரி இருக்குது.
சிக்கன் எல்லாம் சாப்பிட்டா குருமா குழம்பு, சிக்கனோட சாப்பிட்டா
சிக்கன்.
சிக்கன் குழம்பு. உன் பையன் எடுக்கலையாம்மா?
சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது.
செம்மையா இருக்கா? சிக்கனு இட்லி
குருமா, சிக்கன் குருமா, உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு நல்லா சூப்பர்பாக இருக்குது. ஒரு யம்மி யம்மி டிஃபன் பிரேக்ஃபாஸ்ட். எல்லோரும் வாங்க சாப்பிடுங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பர்பாக இருக்குது. Sunday special. Thank you.
எத்தனை மணிக்கு போடுவீங்க? 12 மணிக்கு சண்டே ஸ்பெஷல்.
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
எல்லோரும் வந்து இந்த சிக்கன் குழம்புக்காக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த சிக்கன் குழம்புக்காகவே
மறக்காமல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ணுங்க.
Thank you.
Bye bye uncle.
நீ பல்லு காட்டாம காட்டு எடுத்து குழம்பு ஊற்றவே இல்லைம்மா உனக்கு.
வன் எப்படிடா இருக்கு?
செம்மையா இருக்கு.
இதை ஒன்று குழம்பு எடுத்துட்டு வரேன் அம்மா.
வேற லெவலில் இருக்குது.
அவ்வளோதாங்க, சண்டே காலையில் இட்லி சிக்கன் குழம்போடு இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு மேலே ஏதாவது செஞ்சால் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் GAYATHRI KARTHIK சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.